சும்மாவா சும்மா கலைகள் அந்த மாதிரி கர்ணா சொல்ல காலம் போய் இன்னைக்கு பிட்டனில்ல கர்ணர்கள் வந்த மாதிரி இன்னைக்கு கலக்குறாங்க. இந்த அடுத்த போட்டியும் நடக்க போகுது.
தோக்கம் தோக்காத கர்ணன்.
சோக்காத கர்ணன் அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரத்னபுரி மாநகரத்தின் நடுவில் இந்த மாதிரி தமிழ் பேச நம்ம பிள்ளைங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியா இன்னைக்கு வந்து போட்டியில் ஆர்வமாக கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பார்ப்போம், அர்ச்சனை நிலம் பக்கம் போய் பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி. டீச்சர் உங்க எல்லாம் வெத்திக்கிட்டு வருதா? ரொம்ப சோகமாக இருக்கிறீங்க போல. ஒரு சத்தம் போடலாமே தம்பி, என்ன மாதிரி ஜாலியா? அண்ணே, ஓ விளையாட்டு போட்டி நடக்குதுல்ல, அர்ச்சுனன் கர்ணன் நம்ம எல்லாம் எந்த இல்லம்? நீங்கள் எந்த இல்லம்? சப்போர்ட்டு ராவண தூர தள்ளியே தூர தள்ளியே தான் இருக்கணும்.
ராவணா.
Super super. ஆஹா ஆஹா யாரு? ஆ பார்க்குறோம். அடுத்து நாங்கள் என்னென்னு பார்க்குறோம். போட்டி தொடங்கிருச்சு, போட்டி தொடங்கிருச்சு. நம்ம தள்ளி தான் இருக்கணும், ட்ரக்கில் இருக்க இல்லாது நம்மளை தள்ளி விட்டுருவாங்க. ஆ ஆ சாரி. பார்ப்போம். புண்ணியமாக சொல்லிட்டாங்களா? நேரம் எடுக்கிறாங்க, வெயிலும் தலை வலிக்குது. பரவாயில்ல, ஓடி விளையாடு பாப்பான்னு சொல்லிட்டாரு. பாப்பா ஓடி விளையாடுறத பார்க்கத்தானே போகிறோம். என்ன மாதிரி ஓடுறாங்கன்னு நூறு மீட்டர் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மாநகர மைதானத்திலே நம்முடைய பிள்ளைகள் ஓடுவது என்பது மிகப்பெரிய ஒரு விளையாட்டிலே அவர்கள் ஆர்வத்தை கூட்டுவதற்கு இந்த பாடசாலை சமூகம் மிகப்பெரிய முயற்சியை எடுத்திருக்கிறது. தம்பி அபிஷேக், சந்தோஷமா இருக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். சிரேஷ்ட மாநில தலைவரையும் பார்க்கணும், என்ன சொல்கிறான்னு போட்டியை.